Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பச்சை பயறு லட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பச்சை பயிறு வந்து நம்மளுடைய உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. நிறைய விட்டமின் சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. நம்மளுடைய தோலுக்கு நல்லதுங்க. பச்சை பயிரை பல விதமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபியும் செஞ்சு சாப்பிட்டா நம்மளுடைய ஹெல்த்து நல்லாயிருக்குங்க. வாங்க இப்போ நம்ம பச்சை பயிறு லட்டு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் 1 கப் பச்சை பயிறு 250 ml கப்பால் எடுத்திருக்கேங்க. 200 கிராம் பனை வெல்லம் எடுத்திருக்கேன். 10 முந்திரி பருப்பு, 5 பாதாம் பருப்பு, ஏலக்காய் தூள் சிறிதளவு, உப்பு 2 பிஞ்ச், நெய் 2 ஸ்பூனுங்க. இப்போ நம்ம பச்சை பயிறு லட்டு செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிறாங்க. பேன் சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை பயிறு 250 ml கப்பால் எடுத்து வச்சுருக்கோம் 1 கப், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை பயிரை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில் சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வறுபடணுங்க. அதோட வாசனை வரும். நீங்கள் வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட கலர் நல்லா மாறி வருது பாருங்கள். ஓரளவு பாதி அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். கலர் வர வர நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வரணுங்க. அப்போ தான் நம்ம லட்டு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க, சரியான பதத்துக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விடலாம். நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைக்கணும். நல்லா ரொம்ப மாவாக அரைக்கக்கூடாது. இப்போ வாங்க நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜாராக இருக்கவும் 2 தடவை ஆட் பண்ணி அரைக்கிறேங்க. உங்கள் வீட்டில் பெருசாக இருந்தால் நீங்கள் பெருசில் ஒரே தடவையில் கொட்டி அரைச்சிக்கலாங்க. இப்போ பாதி அளவு கொட்டிட்டேன் பாசி பயிரை. இப்போ வாங்க க்ளோஸ் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப பவுடர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம லட்டு செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் பாதி அளவு இருக்கிற பாசிப்பயிரை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். திரும்ப மீதி இருக்கிறதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். நம்ம கையால் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கையால் செக் பண்ணால் பவுட்ரு மாதிரி இருந்தால் கையில் வந்து ஒட்டாமல் கீழே விழுந்துடும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் ஒட்டுங்க. அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் 100 ml தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த 100 ml தண்ணியில் நான் எடுத்து வச்சுருக்க 200 கிராம் பனை வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி அது கரைஞ்சால் போதும், பாகுபதம் தேவை கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் இன்னொரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் ஆட் பண்ணி நெய் நல்லா உருகணும். உருகுன பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாம் பருப்பை வந்து இந்த நெய்யில் ஃப்ரை பண்ணி சேர்த்தா லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 10 முந்திரி 10 பாதாம் பருப்பை நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருக்கு, வாசனை சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பேனில் அதே நெய்யில் வந்து நம்ம பாசிப்பருப்பை வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நெய்யில் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா மிதமான தீயில் வச்சு கருகாத அளவுக்கு நல்லா வருங்க. நெய்யில் வறுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுட்ருக்கு. அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செய்கிறப்ப அந்த வாசனையை உங்களால் உணர முடியும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெல்லம், அந்த கரைசலை ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரே இதாக சேர்க்க வேணாம், சேர்த்தா நமக்கு பாகு பதம் தெரியாமல் போயிடும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வாசனைக்காக 2 பிஞ்சு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் பத்தலை, அதனால் வெள்ளை கரைசல் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாமை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே நல்லா அது வந்து ட்ரை ஆகி நமக்கு லட்டு பதத்துக்கு வந்துருங்க. இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு நமக்கு வந்துருச்சு. நல்லா பேனில் ஒட்டாத சுருண்டு வருது பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். சூப்பராக நமக்கு வந்துருச்சுங்க. இப்போ வாங்க, லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக லட்டாக நம்ம வந்து உருட்டிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கையில் எடுத்துக்குங்க. கையில் எடுத்துகிட்டு லட்டு அளவுக்கு எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் உருட்டினீங்கன்னா இதே மாதிரி உருட்டிடுங்க. சூப்பராக வந்துச்சு பாருங்கள். நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான பாசி பருப்பு லட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. விட்டமின் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. தோலுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி லட்டாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஹெல்த்தியான லட்டாக. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க பாசிப்பயிறு லட்டு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.